அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். முதல் முதலாக அறிமுகமாகும் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலுக்கும் அந்த நேயர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை மாதத்தை பற்றி, கார்த்திகை மாதம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகளும், குடும்ப உறவுகளுக்கு என்னென்ன குடும்ப உறவுகளில் சிறப்பை தரும் அல்லது வளத்தை தரும் அல்லது துயரத்தை தரும் அல்லது முன்னெச்சரிக்கையாக யார் யாரெல்லாம் இருக்க வேண்டும், பனிரெண்டு ராசிகளில் என்னென்ன ராசிகளுக்கு எது எது நடக்கும், எது எது நடக்கக்கூடாது, எது எது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாகவும், யார் யாருக்கெல்லாம் பொருளாதார வளர்ச்சி அடையும், யார் யார் வீட்டில் இன்பங்களும் துன்பங்களும் கிடைக்கும், யார் யார்கள் காதலித்தவர்கள் திருமணம் செய்வார்கள் அல்லது திருமணம் செய்வது செய்தவர்களுக்கு சில பல பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது குழந்தைகள் யார் யாரெல்லாம் சிறப்பாக படிப்பார்கள், பொருளாதாரத்தில் மேம்பாடு யார் யாரெல்லாம் அடைவார்கள், யார் யாரெல்லாம் வேலையிலும் தொழிலிலும் அல்லது தினசரி வருவாயிலும் பேரும் புகழும் அடைவார்கள், மற்றும் யார் யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் அல்லது வெளி மாநிலங்களுக்கும் சென்று புகழை அடைவார்கள் அல்லது ஒரு சில சங்கடங்களையும் அனுபவிப்பார்கள். ஆக கார்த்திகை மாதம் யார் யாருக்கு பனிரெண்டு ராசிகளுக்கு நன்மை எது, தீமை எது, வளம் எது, பலம் எது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் கடகராசிகர் நேயருக்கு எப்படி இருக்கும் என்பதை மிக அற்புதமாக பார்ப்போம். கடகராசிக்கு குழந்தைகளால் ஒரு வளர்ச்சியும் ஒரு புகழும் கிடைக்கும். அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும், அல்லது தாயாருக்கு உடல்நிலையில் கவனமாக இருக்கும், அல்லது பூர்வீகத்தில் பூர்வ குடிமக்களுக்கு ஒரு சிறு பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். ஆனால் குடும்ப உறவுகளுக்கு வீணான பெண்களால் செலவுகள் அதிகமாக ஏற்படும். அதனால் மிக கவனமுடன் கடகராசி பெண்களால் குறிப்பாக தாயாருக்கு உடல்நிலை சற்று பாதிப்படையும். ஆதலால் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கவனியுங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு குடும்ப உறுப்பினர்களை, அல்லது உதாரணம் ஒரு குழந்தையை மேற்கொண்டு என்ன படிக்க வைக்கலாம், அல்லது வீட்டில் இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களுக்கு என்ன டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத வைக்கலாம். ஆக படிப்பு ரீதியாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு இப்பொழுதே நீங்கள் ஆயத்தமாவீர்கள் அல்லது இந்த மாதம் செலவு செய்வீர்கள். அதற்கடுத்தது ஏழை, அதாவது நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள், இவர்களுக்கு ஒரு அசுப நிகழ்ச்சிகளுக்கு உதவி செய்தே தீர வேண்டும், வேற வழியே கிடையாது. அதே நேரத்தில் பெரிய தொழிலுக்காக, உதாரணம் சகோதரனின் வளர்ச்சிக்காக அல்லது குடும்பத்தை அடுத்த கண்டிஷனுக்கு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதற்கு பெரும்பாலும் ஒரு கையூட்டோ அல்லது வந்து ஒரு தண்ட செலவோ அல்லது பெரிய செலவோ செய்ய வேண்டிய சூழல் வரும். கடக ராசிக்காரர்களுக்கு மட்டுமே இந்த மாதம் தலையை உஷாராக பார்த்து கொள்ளுங்கள், மனதையும் உஷாராக பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அப்போ அவ்வப்போது இருதய பிரச்சனைகளும் அல்லது தலைவலிகளும் மனக்குறைகளும் உங்கள் கஷ்டம் உங்களோடு இருக்கும். ஆனால் பிறர் உங்களை புரிந்து கொள்ள முடியாது. ஆதலால் கடகராசிக்காரர்கள் மட்டும் தங்கள் இருதயம் சார்ந்த பிரச்சனைகளையும் நோய்களையும் அல்லது சளி மார்பக நோய்களுக்கும் உண்டான தீர்வுகளை எடுங்கள். அல்லது மன அமைதிக்காக ஓரிடத்தில் மௌன விரதம் இருங்கள். அல்லது சித்தர்களை, குறிப்பாக அமாவாசை அல்லது பௌர்ணமி கிரிவலம் செல்லுங்கள். அல்லது மலை மேல் மலையனூர் அம்பாளுக்கு விரதம் இருங்கள். ஆக கடகராசி தன்னை சுத்திகரி சுத்திகரிக்க செய்து கொள்ள வேண்டும் அல்லது சுத்திகரிப்பு செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு இதனால் வரை தலைமுழுகி எண்ணெய் தேய்த்து குளிக்க முடியாதவர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக குளிக்க வேண்டும். ஏனென்றால் ஓவர் சூடு, அதாவது ஓவர் எமோஷனல்ஸ். ஆதலால் கடகராசிக்காரர்கள் தங்களுடைய உடலை மட்டுமே பாதுகாத்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் விட்ட படிப்பையும் ஏற்கனவே வாங்கிய கடனில் வட்டி கட்ட முடியாதவர்கள் இந்த மாதம் கண்டிப்பாக வட்டி கட்டியே தீர வேண்டும். அதே நேரத்தில் வீடு மாற்றங்கள் இல்லாதவர்கள் இந்த மாதம் மாறலாமா என்ற ஆசிலேஷன் மைண்டில் இருப்பார்கள். முடிந்தால் மாறிக்கொள்ளுங்கள், மிகச் சிறப்பாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டே நிலை. ஜாதகரையும் கடக ராசிக்காரர்களையும் அல்லது தாயாரையும் அல்லது தகப்பனாரையும் அல்லது மூத்த பிள்ளையையும் அல்லது சகோதர சகோதர உறவுகள் உறவுகளில் மிக அற்புதமாக சமாளித்துக் கொள்ளுங்கள். கடகராசி என்றால் இந்த மாதம் கார்த்திகை மாதம் சமாளிப்பு மாதம். ஆக இதில் பிரச்சனை வரும், சமாளிப்போடு நடந்து கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.